வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாதுகாப்பு அமைச்சர் பதவி விலக வேண்டும், தயாசிரி வேண்டுகோள். ஸ்ரீ தலதா வழிபாட்டுக்காக இயக்கப்பட்ட ரயில் சேவைகள் உடன் நிறுத்தம். பசில் ராஜபக்ச மீண்டும் நேரடி அரசியலில். சிந்து நதியில் இந்தியர்களின் ரத்தம் ஓடும், பாகிஸ்தான் முன்னாள் அமைச்சர். தொடர்பான இலங்கை செய்திகள். அண்மைய நாட்களாக இலங்கையில் இடம்பெற்று வரும் தொடர் கொலைகளில் சட்டம் மற்றும் ஒழுங்கை பேணுவதில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு பொறுப்பு கூற வேண்டிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தனது கடமைகளில் தவறவிட்டுள்ளார். இதனால் அவர் தமது அமைச்சு பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். சட்டம் மற்றும் ஒழுங்குக்கு பொறுப்பான அமைச்சர் தனது பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றவில்லை. எந்த ஒரு அமைச்சரும் பதவியேற்கும் போது தனக்கு ஒதுக்கப்படும் கடமைகளை நிறைவேற்றுவதாக உறுதியளித்திருந்தார். அதன் பிரகாரம்தான் அவருக்கான நிறுவனங்கள் வர்த்தமானியில் வெளியிடப்படுகின்றன. தனது அமைச்சின் கீழுள்ள அனைத்து நிறுவனங்களையும் திறம்பட நிர்வகிப்பது அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் பொறுப்பு. ஆனால் அமைச்சர் இந்த கடமைகளில் தோல்வி அடைந்துள்ளார். அதனால் அவர் பதவி விலக வேண்டும். கடந்த சில வாரங்களில் 31 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நாட்டில் நடந்துள்ளன. இவற்றில் 27 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அரசியல் ஆர்வலர்கள் உட்பட பொதுமக்களும் ஆபத்தான விகிதத்தில் கொல்லப்படுகின்றனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன செயற்பாட்டாளர் டான் பிரியசாத்தின் கொலைக்கு IGP உட்பட மூத்த அதிகாரிகளே பொறுப்பு. ஹெல்மெட் அணிந்திருக்கும் ஒவ்வொரு மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரையும் சோதனைக்கு உட்படுத்துவது குற்றங்களை தடுப்பதற்கான ஒரு பயனுள்ள வழியாக இருக்காது என்றும் அவர் கூறியுள்ளார். ஸ்ரீ தலதா மாளிகை யாத்திரையில் பங்கேற்றவர்களை திருப்பி அனுப்புவதற்காக நாளை கண்டியிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயில் கண்டி ரயில் நிலையத்திலிருந்து கொழும்பு கோட்டைக்கு இரவு 8:30 மணிக்கு புறப்பட உள்ளது என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீ தலதா மாளிகை யாத்திரைக்காக 18ஆம் தேதி முதல் கொழும்பு கோட்டைக்கும் கண்டிக்கும் இடையில் இயக்கப்பட்டு வந்த சிறப்பு ரயில் சேவைகளை 24ஆம் தேதி முதல் நிறுத்த திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச மீண்டும் நேரடி அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் முடிந்த பின்னர் இலங்கை திரும்பவுள்ள பெசில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் செயற்பாடுகளை வழிநடத்துவார் என்றும் அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
புனித தந்ததாது கண்காட்சியை பார்வையிடுவதற்காக தற்போது சுமார் 2 லட்சம் மக்கள் வரிசையில் காத்திருப்பதாக கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக உடவத்த தெரிவித்துள்ளார். எனவே அந்த வரிசையில் மேலதிகமாக இணைவதை மக்கள் தவிர்க்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போது வரிசையில் உள்ள மக்கள் புனித தந்ததாதுவை பார்வையிடுவதற்கு 2 நாட்கள் செல்லும் எனவும் மக்களின் வரிசை கண்டி நகரிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு நீண்டுள்ளதாகவும் கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக உடவத்த தெரிவித்துள்ளார். தந்தை செல்வா நிலைய அறக்கட்டளை குழுவின் ஏற்பாட்டில் தந்தை செல்வாவின் 48வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்றைய தினம் யாழ் தந்தை செல்வா நினைவிட வளாகத்தில் தந்தை செல்வா நினைவு அறங்காவற்குழு ஆயர் கலாநிதி ஜெபனேசன் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி MA சுமந்திரனும், சிறப்பு அதிதியாக இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதி தலைவர் CVK Sivagnanam கலந்து கொண்டு தந்தை செல்வா சிலைக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தந்தை செல்வாவின் நிலைய அறக்கட்டளை குழுவின் உறுப்பினர்கள், சக நண்பர்கள், இலங்கை தமிழரசு கட்சியின் நிர்வாக குழு உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தியுள்ளனர். ஈழத்து தமிழ் பேசும் மக்கள் அரசியலின் தனிகரற்ற தலைவன் தந்தை செல்வா எனும் தலைப்பில் நினைவு பேருரையினை மொழித்துறை தென்கிழக்கு பல்கலைக்கழக ஒலுவில் முதுநிலை பேராசிரியர் கலாநிதி ரமீம் அப்துல்லா நிகழ்த்தியுள்ளார். இன்றைய கால சூழல் யாருக்கானதாக இருக்க போகின்றது என்பது முக்கியமல்ல, அது மக்களுக்கானதாக இருக்க வேண்டும் என்பதே அவசியமாகும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் மாநகரின் வேட்பாளர் அமிர்தலிங்கம் தவதீசன் தெரிவித்துள்ளார். EPDPயின் வேட்பாளர்களான தேவதாசன், கமலதாசன் மற்றும் அமிர்தலிங்கம் தவதீசன் ஆகியோர் யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பை மேற்கொண்டிருந்தனர்.
யாழ் மாநகரசபைக்கு அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தது இந்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆட்சி காலத்திலே தான். அந்த 400 கடை நோமலாக சமுதாயத்தை வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு முதலாளிகளாக வாழ்கிறதற்கு வழி சமைத்ததும் இந்த ஈழ மக்கள் ஜன ஆட்சி காலத்தில் தான், யாழ் மாநகர ஆட்சி காலத்திலே.
நாட்டில் 120 வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரச மருந்தாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. மருந்து உற்பத்தி தொடர்பான நிபுணத்துவம் கொண்ட தரப்பினரின் பற்றாக்குறையின் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் துஷார ரணதேவ தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பல பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. எனினும் அவை தொடர்பில் கலந்துரையாடுவதற்கேனும் தற்போதைய சுகாதார அமைச்சர் தயாராக இல்லை என அரச மருந்தாளர்கள் சங்கத்தின் தலைவர் துஷார ரணதேவ தெரிவித்துள்ளார். தொடர்பான உலக செய்திகள்.
பகல்காம் தாக்குதலை அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவுகிறது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பகல்காமில் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் கொல்லப்பட்டனர். நாட்டையே உலுக்கியுள்ள இந்த தாக்குதலுக்கு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமான லஷ்கர் இ தொய்பாவின் நிழல் அமைப்பான DRF என்ற இயக்கம் பொறுப்பேற்றிருக்கின்றது. தடை செய்யப்பட்ட இந்த அமைப்புகளுக்கு பாகிஸ்தான் உதவி செய்ததும் அம்பலமாகியுள்ளது. பகல்காம் தாக்குதலை அடுத்து இந்தியா உடனடியாக பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தையும் ரத்து செய்துள்ளது. இந்நிலையில் சிந்து நதியில் தண்ணீர் வராவிட்டால் இந்தியர்களின் ரத்தம் ஓடும் என்று பாகிஸ்தான் முன்னாள் அமைச்சர் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியுள்ளார். பிலாவல் பூட்டோ இது தொடர்பாக கூறியதாவது: இந்தியாவுக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். சிந்து நதி பாகிஸ்தானுடையது. அந்த நதி எங்களுடையதாகவே தொடர்ந்தும் இருக்கும். நமது தண்ணீர் அந்த நதியில் ஓடும். இல்லை என்றால் அவர்களின் ரத்தம் ஓடும். தங்கள் உள்நாட்டு பாதுகாப்பில் கோட்டை விட்ட இந்தியா மக்களின் கவனத்தை திசை திருப்ப பாகிஸ்தானை பலிகடா ஆக்குகிறது என்று கூறியுள்ளார். தாய்லாந்தில் பயிற்சி விமானம் ஒன்று கடலில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 6 உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த 6 பேரும் அந்நாட்டு காவல்துறை அதிகாரிகள் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாங்காக்கிலிருந்து தென்மேற்கே 130 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடலில் பாராசூட் பயிற்சிக்காக சோதனை ஓட்டம் மேற்கொண்ட போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் 44வது போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இந்த போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பஞ்சாப் கிங்ஸ் அணியை மீண்டும் எதிர்கொள்கின்றது. குறித்த போட்டியானது இன்றிரவு 7:30 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இதுவரை 8 போட்டிகளில் விளையாடி 3 போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளதுடன் 5 போட்டிகளில் தோல்வியை தழுவி புள்ளி பட்டியலில் 7வது இடத்தை பிடித்துள்ளது. பஞ்சாப் கிங்ஸ் அணி இதுவரையில் 8 போட்டிகளில் விளையாடி 5 போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளதுடன் 3 போட்டிகளில் தோல்வி அடைந்து புள்ளி பட்டியலில் 5வது இடத்தை பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.